ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா ட்ராவல் வீடியோ தான். என்ன ட்ராவல்னு பார்த்தீங்கன்னா, ஒரே நிமிஷங்க. எங்கே ட்ராவல் பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, வேலூர்லேருந்து போலூர் பக்கத்தில் இருக்கிற ஊருக்கு போகிறோம். எங்கன்னா எங்கள் அம்மா வீட்டுக்கு போயின்னு இருக்கோம். நானும் என் தங்கச்சி மட்டும்தான் போகிறோம். பாருங்கள், நம்ம புல்லட்டு தூக்கியாச்சு. ரெண்டு ஹவர் ட்ராவல், போக ரெண்டு ஹவர், வர ரெண்டு ஹவர், மொத்தம் நாலு ஹவர் ட்ராவல் பண்ணுறோம். வண்டியிலே தான் பண்ணுறோம். இங்கே பாருங்கள், டேங்க்கு ஃபுல் பண்ணியாச்சு. நம்ம புல்லட்டுக்கு டேங்க்கு ஃபுல் பண்ணி நாங்கள் கிளம்பியாச்சு. வாங்க எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் வாங்க. எங்கள் ஊர் நானும் சுற்றி காமிக்கிறேன். போகிற வழியெல்லாம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ எடுக்கிறேன். இங்கே பாருங்கள், என் தங்கச்சி வந்து போகும்போது அவள் ஓட்டிக்குவா, வரும்போது நான் வண்டி ஓட்டிக்குவேன். எப்பயுமே நாங்கள் வந்து பஸ்ஸில் போக மாட்டோங்க. ஒன்று எங்கள் வீட்டுக்காரர் கூட்டின்னு போவாங்க, அப்படி இல்லைன்னா நாங்கள் ரெண்டு பேர் கிளம்பிடுவோம். இன்றைக்கும் அதே மாதிரி தான் நான் போகிறேன். இன்றைக்கி அம்மா வீட்டிலேருந்து நான் அதே மாதிரி என்ன நான் எடுத்துகிட்டு வரேன்றதையும் உங்கள்கிட்ட காமிக்கிறேன் நான், சரிங்களா? வாங்க எங்கள் கூட சேர்ந்து வீடியோக்குள்ளே நீங்களும் வாங்க. அதுமாதிரி கண்ணாடி எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்ணாடினாவே என் தங்கச்சி அப்படியே இது பண்ணுவான். ஏன்னா எனக்கு கண்ணாடியே போடக்கூடாதான், நல்லா இல்லையா எனக்கு? நீங்கள் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு ஃபுல்லாக.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதோடு நாங்கள் வந்து ரன்னிங்லேயே போக ஆரம்பிச்சிட்டோம். நீங்களும் பாருங்கள், பேக்ரவுண்ட்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த வேலூரை தாண்டி நம்ம போயிட்டோம்னாவே நல்லா பச்சை பசேல்னு இருக்கும். எங்கே பார்த்தாலுமே பயிர், இத்தனைக்கும் மெயின் ரோடு தாங்க. ஆனாலுமே நிறைய இடத்துல ஃப்ளாட்டு போடுறாங்க. ஆனால் நிறைய எப்படி சொல்ல, ஒரு சில இடத்துல ஃப்ளாட் போட்டாலும் மற்ற இடத்துலலாம் பார்த்திங்கன்னா சேடை ஓட்டி வச்சுருக்காங்க, நெல் பயிர் நட்டு எல்லாமே இருக்குது. யூ இந்த மாதிரி விவசாயம் பண்ணுறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதிலே வந்து ஃப்ளாட் போடுறவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. இந்த வீடியோவிலே நான் காமிச்சிருப்பேன் எத்தனை இடத்துல வந்து ஃப்ளாட் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஒரு சில இடத்துல வந்து கட் பண்ணி வச்சுருப்போம் தேவையில்லாததெல்லாம் வந்து, ஏன்னா ரொம்ப லாங்காக போகுது வீடியோ அப்படின்றதுனால. ஆனால் வந்து கிளைமேட் நல்லா இருக்குங்க. எப்படி சொல்கிறேன்னா, நம்ம போகிற ஸ்பீடுக்கும் காற்று அடிக்கும்போது அந்த மண் வாசனை அந்த சேடை மேலே பயிர் மேலே பட்டு அது வாசனை வந்து சூப்பராக இருக்குங்க. அந்த மாதிரி ஆனால் எதை சொல்கிறேனே, இந்த ஊர் தாண்டி நாங்கள் போகும்போது மட்டும்தான் எனக்கு வந்து அந்த ஃபீல் ஆகும். நம்ம மறுபடியும் வந்து மண் மண் வாசனை அந்த கிராமம்லாம் வந்துட்டு. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னாக்கா, நான் ரெகுலராக நாங்கள் வந்து இந்த சைடு நாங்கள் போனோம்னாவே இங்கே இந்த கடையில் வந்து டீ குடிச்சிட்டு போவோம். எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நான் ஒரு மூணு வருஷமாக அந்த கடை ஓப்பனிங்கில் இருக்குது. டீலாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கம்மியாக கொடுப்பாங்க. கம்மியாக கொடுத்தாலும் நல்லா திக்னு, அந்த எப்படி சொல்கிறது, மாட்டுப்பால், பேக்கெட் பால் கிடையாது. ஏன்னா கிராமத்து சைடில் போயிட்டிங்கனாவே மாட்டுப்பால் தான் கிடைக்கும், பேக்கெட் பால்லாம் கிடையாது. அதே மாதிரி எங்கள் ஊர் சைடில் வந்து நான் ஏடு போட்டு சாப்பிட்டு பழக்கங்க. அதே மாதிரி அண்ணா ஏடு போட்டு ஒரு டீ நான் சொன்னேன், அவங்களும் சூப்பராக கொடுத்துட்டாங்க. ஏடு போட்டு மேலே சக்கரைலாம் தூவி அதை தான் உங்ககிட்ட காமிச்சேன். என் தங்கச்சி எனக்கு ஜூஸ் மட்டும் போதும்னா, அப்புறம் டீ ஃபீ அப்புறமா மிஸ் பண்ணிவிடுவேன்னு சொன்னதுக்கப்புறம் சரி எனக்கு டீ சொல்லுக்கான்ட்டுன்னு அவ அவளுக்கு ஆனால் ஏடு போடல, ப்ளைன் டீ தான் வாங்கி கொடுத்துட்டேன். ஏன்னா ஒரு வாட்டி கேட்டதே போதும், இன்னொரு வாட்டி கேட்க வேணாம் அப்படின்ட்டுன்னு அவளுக்கு வந்து சாதா டீ வாங்கி கொடுத்துட்டோம். அதே மாதிரியே பாருங்கள், நீங்களும் வந்து இங்கே வேலூர் டு போலூர் அந்த மாதிரி சேத்பட் சைடு போகிறீங்க, லாங்கில் போகிறீங்கன்னா இந்த கடையில் யூஸ் பண்ணிக்கோங்க. செம்மையாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ் டீ. நான் இது எப்படி சொல்கிறது, இது எந்த இடத்துல இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா சந்தை வாசலுக்கு முன்னாடி, அதாவது சந்தை வாசல் போய் நம்ம டச் பண்ண போகிறோம்னா அங்கே ஆற்றுக்கு முன்னாடியே வந்து இருக்கும் இந்த டீ கடை. டீ கடை பஜ்ஜி போடுவாங்க, போண்டா போடுவாங்க. அந்த பஜ்ஜிக்கெலாம் ஒரு சட்னி கொடுப்பாங்க, சூப்பராக இருக்கும். நாங்கள் போகும்போது வந்து பஜ்ஜி போடல, ஈவினிங் டைமில் தான் போடுவாங்க. அதனால் நாங்கள் டீ மட்டும் சாப்பிட்டு கிளம்பிட்டோம் நாங்கள். அதே மாதிரி நீங்கள் யாராவது இந்த சைடு போகிறீங்கனாக்கா கடையை பார்த்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் போய் சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதோட என் தங்கச்சி நானும் புல்லட்டை தூக்கியாச்சு, க மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணின்னு கிளம்பியாச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா லாங்கில் வந்து ஒரு சில இடத்துல தான் டீ கடை இருக்கும். அந்த அதுலேயும் வந்து நம்ம கண்டுபிடிச்சி தான் டீ குடிக்க முடியும். எப்படி சொன்னேன்னாக்கா ஒரு சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்காது, டேஸ்ட் வந்து நம்மளுக்கு எல்லா இடத்துலையுமே செட் ஆகிடாது. நம்மளுக்கு நம்ம நினைக்கிற டேஸ்ட்டில் எங்கேயாவது ஒரு இடம் தான் இருக்கும். அதை தான் நாங்கள் வந்து இந்த கடை டீ குடிக்கிறதா இருந்தால் இந்த கடை எடுத்துக்குவோம். அதே மாதிரி பாருங்கள், ஆற்றுல தண்ணி போயின்னே இருக்குது, அதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த டீ சாப்பிட்றதா இருந்தால் இங்கேங்க. அதுக்கப்புறம் டிஃபனுக்கு வந்து அதே அங்கேருந்து சந்தை வாசலுக்கு உள்ளே வர இடத்துல ஒரு டிஃபன் கடை இருக்கும். எங்களுக்கு கல்யாணம் ஆனதுலேருந்தே நாங்கள் டிஃபன் அங்கே தான் சாப்பிடுவோமே. நாங்கள் வந்து இப்போ சந்தை வாசலில் இறங்கியாச்சு. சந்தை வாசலில் என்னன்னு கேட்டி ஃபேமஸ்ன்னு கேட்டிங்கன்னா வாழைப்பழம் தான். அதே மாதிரி வீட்டுக்கு வந்து கொஞ்சம் வாழைப்பழமும் வாங்கிக்கணும். அது எவ்வளோன்னு கேளுங்களேன், இருபது ரூபா தான் அந்த வாழைப்பழம். நான் இது கம்மியாக இருக்குதா இல்லையா அப்படிலாம் சொல்ல வரல, இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். ஏன்னா இங்கே ஃபுல்லாக சந்தை வாசல்னால் வாழைத்தோப்புங்க நிறைய இருக்கும். அதனால் வந்து அவங்க கல் வச்சு பழுக்கிறது அந்த மாதிரிலாம் கிடையாது. சாதாரணமாக பழுக்கிற பழம் நம்மளுக்கு வந்து அதாவது எப்படி சொல்கிறது, ஓ எந்த கெமிக்கலும் இல்லாமல் அது நம்ம வீட்டில் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி அவங்க தருவாங்க. டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். அதனால் சொல்கிறேன் நான், சந்தை வாசல்னாவே வாழைப்பழம் தான். இந்த சைடோ இல்லை நான் வீட்டுக்கு வர மாதிரி இருந்தாலோ கண்டிப்பாக நாங்கள் வீட்டுக்கு வந்து வாங்கிக்கின்னு வந்துடுவோம் நாங்கள். அப்படியே நெக்ஸ்ட்டு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் வைக்கிறோம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க, ஏன்னா ரொம்ப லாங்காக போகுது வீடியோ. நெல் பயிரெலாம் பாருங்கள், இது அறக்கிற ஸ்டேஜில் இருக்குங்க. அதனால தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்ட்டுன்னு. நம்ம இந்த சைடு வந்தால் தாங்க இதெல்லாம் பார்க்க முடியுமே. எங்கள் ஊர் சைட்லலாம் இந்த வேலூரில் போய் என்ன பண்ணால் டிராஃபிக்கு, அப்புறம் வெயில், இதை தான் இங்கே வந்து அதிகமாக பார்க்க முடியும். இந்த ஊ இந்த ஏரியா விட்டு நம்ம வெளியே போகும்போது தான் நிறைய விஷயம் இருக்குது, அதெல்லாம் நம்ம பார்க்க முடியும். அதோடு வந்து இந்த வழி பிளாக் பண்ணிட்டாங்க. இங்கே வந்து பாலம் கட்டின்னு இருக்காங்க. ஒரு ஒரு வருஷமாக வந்து பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. சுற்றிக்கின்னு தான் போகணும். இப்போ நம்ம ஆரணி போகிற வழியில் போயிட்டு சுற்றின்னு போகிறோம். ஆனால் அச்சுக்கு இந்த பக்கமும் அதே மாதிரி தாங்க, இடம் சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த இந்த சைடில் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ஃப்ளாட் போடுறாங்க. நான் காமிச்சிருப்பேன். இங்கே வந்து பயிர் வைக்கிறவங்களும் இருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா நிறைய ப ஃப்ளாட்டும் இருந்துச்சு. நீங்கள் யாருனா ஃப்ளாட் வாங்கணும், இந்த மாதிரி இயற்கையான இடத்துல போய் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த சைடு நீங்கள் போய் வாங்கிக்கிங்க. உங்கள் பட்ஜெட் இருக்குதான்னு பார்த்து நீங்கள் வாங்கிக்கிங்க. அதோடு பாருங்கள், இந்த மலை பாருங்களேன், ஒரு மலை பெருசு, ஒரு மலை சின்னது, இன்னொரு மலை அப்படி குட்டி, அக்கா தங்கச்சிங்க மாதிரி வரும். இதை நானும் என் தங்கச்சி நிறைய டைம் பேசுவோம், அதை உங்ககிட்டயும் ஷேர் பண்ணலாமேன்னு அதையும் எடுத்துகிட்டு முடிஞ்ச அளவுக்கு எங்கெங்கே என்னென்ன கேப்சர் பண்ண முடியுமோ எல்லாமே கேப்சர் பண்ணி உங்ககிட்ட காமிக்கிறோம். நிறைய பேருக்கு இது இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கலாம், நிறைய பேருக்கு வந்து இது போர் அடிக்கலாம்.
அப்புறமா உனக்கு வேறு வேலை இல்லையாம்மா, இதெல்லாம் நாங்கள்லாம் புதுசாக பார்க்கறது அப்படின்லாம் கேள்வி கேட்பீங்க. ஏதோ நாங்கள் போகிற இடம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் எடுத்து போடுறோம். பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிக்கலனாக்கா தள்ளி விட்டு போங்க. உங்களை பாருங்கன்னு நாங்கள் கட்டாயம்லாம் பத்தலைங்க. சீரியஸாகவே நாங்கள் போகிற இடம் எப்படி இருக்குது, கிளைமேட்டு இடம் எப்படி இருக்குது. நிறைய பேர் வந்து கிராமத்து சைடில் இருக்கிறவங்க எப்படின்னு தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து தினம் தினம் இந்த லைஃப் வந்து பார்த்த லைஃபு ஒரு டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு தெரியாது. ஆனால் சிட்டி சைடில் இருக்கிறவங்களாம் வந்து இந்த இந்த இடம்லாம் வந்து பார்த்தது கிடையாது. அப்படி இருக்கிறவங்க அவங்க லைக் பண்ணுவாங்க. நான் அந்த மாதிரி ஆளுங்களுக்கு இந்த நம்மளுக்கு புது அப்போ நம்மளுக்கு பழகுன இடத்த விட நம்மளுக்கு நம்மளுக்கு அதாவது தெரிஞ்ச இடத்த எடுத்து போடும்போது நிறைய பேர் வந்து ரசித்து பார்க்குறவங்களும் இருக்காங்க. நான் சொன்னேன் இல்லை, அங்கே வை வந்து பிளாக் பண்ணி வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு, அது இந்த வை தான். ஆனால் நிறைய பேர் வந்து கிராஸ் பண்ணி வர்றாங்க. போகும்போது நாங்களும் ட்ரை பண்ணோம், வை இருந்துச்சுங்க. நாங்கள் தான் இது தெரியாமல் ஒரு நாலஞ்சு வாட்டி இந்த சைடு சுற்றின்னு சுற்றின்னு வந்தோமே. அது இந்த டைம் வந்து நாங்கள் போகும்போது அந்த வழியிலே கேப்சர் பண்ணி நாங்கள் அந்த வண்டி தள்ளின்னு ஓட்டோம். நிறைய இடம் இருக்குங்க இந்த சைடில் போகும்போது. கூழு கடைங்க, ஜூஸ் கடைங்க, இளநீர், பனங்காய் எல்லாமே கிடைக்கும். ஆனால் என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, பனங்கான்றது இங்கே இருக்கிறவங்க காசு கொடுத்து வாங்க மாட்டாங்க. இளநீர் ஆகட்டும் பனங்காய் ஆகட்டும் லாங்கில் போகிறவங்க மட்டும்தான் வாங்குவாங்க. ஏன்னு கேட்டால் ஹைவேவில் வந்து சிட்டி சைட்லேருந்து போகிறவங்க இல்லை அவங்க அந்த பொருள் கிடைக்காதவங்க அவங்களாம் தான் வாங்குவாங்க. ஏன்னா அவங்களுக்குலாம் நிலத்துல நிறைய பனை மரம், தென்னை மரம் அந்த மாதிரி பாருங்கள். இந்த ஏரியாவில் எவ்வளோ இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணுவீங்க பண்ணுவாங்கன்னா, அங்கே இருக்கிறவங்க வாங்க மாட்டாங்க, மற்றவங்க தான் வாங்கிக்கின்னு போவாங்க. அதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன் நான். நாங்களும் அப்படி தான், நான் காசு கொடுத்தே வாங்கவே மாட்டேன். இப்போ அம்மா வீட்டில் போய்ட்டு தான் பனங்காவும் இளநீர்லாம் நாங்கள் அறுத்து எடுத்துன்னு வந்தோமே, அது கூட உங்ககிட்ட நாங்கள் காமிக்கிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நீங்கள் அதை பார்ப்பீங்க. அந்த பனை மரத்துலேருந்து நாங்கள் எப்படி பனங்காய் அறுத்தோம், எத்தனை பனங்காய் அறுத்து எடுத்துன்னு வந்தோம்னு சொல்லிட்டு அதையும் காமிக்கிறேன் நான். இளநீரும் எடுத்துன்னு வந்தேன், பனங்காய் எடுத்துன்னு வந்தேன். அப்புறம் அம்மா வீட்டிலேருந்து கே கெவுரு எடுத்துன்னு வந்தேன் கூழ் செய்யறதுக்கு. போன வருஷம் எடுத்துன்னு வந்தது தான் இந்த வருஷம் கா செஞ்சுன்னு இருக்கேன். இப்போ போயிட்டு அதே மாதிரி எடுத்துன்னு வந்திருக்கேன். இதுவும் செய்யணும். இந்த மலையில் மட்டும் ஒரு ஃபெ ஃபெசாலிட்டி இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த மேலெல்லாம் பாருங்களேன், கல் உடச்சி விட்ட மாதிரி இருக்கும். இது ஏன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து பிள்ளையார் அடி அடிப்பாங்க. பிள்ளையாருன்னு நாங்கள் சொல்லுவோம், ஆனால் பிள்ளையாருன்னு சொல்லக்கூடாது, சிலை அடிப்பாங்க. ஏன்னா எல்லா சிலையுமே அடிப்பாங்க. ஆனால் சொல்கிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, மொடையூரில் பிள்ளையார் அடிக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லி நான் கூட கேள்விப்பட்டிருக்கேன். அது எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட்டு. ஏன்னா சிலைன்ற அவங்க எல்லாமே அடிப்பாங்க, இதுதான் இல்லை, சிலை எல்லா சிலையுமே அடிப்பாங்க. இங்கேருந்து தான் கல் எடுத்துன்னு போயிட்டு அடிப்பாங்க. அது மற்றது மீதி எங்கேருந்து வாங்குவாங்கன்னு தெரியாது. நான் அதை கூட கா போன வீடியோவில் வந்து உங்களுக்கு காமிச்சிருப்பேன் நான். சிலை அடிக்கிறது, சிலை எப்படி இருக்குது அதெல்லாம் காமிச்சிருப்பேன் நான். அது இந்த மாதிரி கல்லுங்க எடுத்துன்னு வந்து தான் அடிப்பாங்க. நெக்ஸ்ட்டு இதுங்க பாருங்கள், சுகர் மில்லுங்க. எங்கள் ஊரில் இருக்கிற இது ஒரு மில்லுங்க, கொம்மந்தல் மில் மில்லுன்னு சொல்லுவோம். நாங்கள்லாம் சின்ன வயசில் கரும்பு வெட்டும் போதெல்லாம் லோடு இங்கே தான் ஏற்றி அனுப்புவாங்க. சுற்று வட்டாரத்தில் எங்கே வெட்டினாலுமே இங்கே ஏற்றி அனுப்பிடுவாங்க. இது கொஞ்ச நாள் மூடிட்டு இருந்துச்சுங்க. இப்போ பார்த்தா ஓப்பனிங் ஆயிடுச்சுன்றாங்க. ஆனால் ஓப்பன் ஆன மாதிரியே தெரியல, பாயஞ்சுன்னு தான் இருக்குது இன்னமும். ஒரு வேளை இதுக்கப்புறம் ஆல்ட்ரேஷன் பண்ணி இந்த வருஷம் ஒன்றா லோடு ஏற்றுவாங்களான்னு தெரியல.
யாரெல்லாம் விவசாயம் செஞ்சுருக்கீங்களோ அவங்களுக்கு புரியும் நான் சொல்கிறது. தெரியாதவங்களுக்கு இது தெரியாது. ஏன்னா நான்லாம் வந்து நிறைய கரும்பு வெட்ட போவேன், களை பறிக்க போவேன். இங்கே பாருங்கள் ரோடுங்க இது. ரோட்டில் ஆனால் எவ்வளோ நெல் அறுத்து தைரியமாக காய வச்சுருக்காங்க. மிளகாவுலேருந்து நெல்லுலேருந்து முக்கியமாக இதை தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணணும். ஒரு வண்டி போகிறதுக்கு கூட வழி இல்லை. என்ன ஒரு தைரியம்னு கேட்டிங்கன்னா இது நாலு ரோடுங்க, வழி பெருசாக்கிட்டாங்க. அதனால் எப்படியா இருந்தாலும் அவ்வளோ லாங்காக அந்த வை இடம் இருக்குது அப்படின்ற தைரியத்தில் நீட்டாக இங்கேன்னு மட்டும் கிடையாதுங்க, நிறைய இடத்துல காய வச்சுருந்தாங்க. நான் இந்த ரெண்டு இடம் மட்டும் உங்களுக்கு கேப்சர் பண்ணேன். நான் நெல் மிளகா பார்த்தீங்களா, அப்படியே செடியிலேருந்து அறுத்துன்னு வந்து காய வச்சுருந்தாங்க. அந்த அளவுக்கு காயவே இல்லை, பச்சை வாசனை அப்படியே வந்துச்சு. அந்த மாதிரி நிறையங்க இந்த சைட்லலாம் நீங்கள் இந்த மாதிரி என்ஜாய் பண்ணணும் நீங்கள் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ரூட்டு சும்மா ஒரு லாங் ட்ரிப்பு மாதிரி கூட போய் வாங்க. இல்லை எங்கள் வீட்லேயும் நிலம் இருக்குது அந்த மாதிரின்றவங்க தயவுசெய்து திட்டி மட்டும் திட்டாதீங்க, புரிஞ்சிக்குங்க. ஏன்னா இந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து இதை இயற்கையை வந்து பார்க்காதவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்காக மட்டும்தான் இந்த வீடியோங்க. மற்றபடி இருக்கு நீ நீங்கள் அடிக்கடிக்கு இதுக்கு போவீங்க வருவீங்க, லாங் ட்ரிப்பு இந்த மாதிரி இடம்லாம் எங்களுக்கும் தெரியும், எங்கள் ஊரும் இங்கே தான் இருக்குது அந்த மாதிரி இருக்கிறவங்க தயவுசெய்து வந்து முடிஞ்சால் பாருங்கள், முடியலனா விட்ருங்க. ஆனால் திட்ட மட்டும் திட்டாதீங்க. இது வந்து இந்த மா இந்த வீடியோ வந்து நிறைய பேர் விரும்புவாங்க. ஒரு சிலர் இதை வந்து என்ஜாய் பண்ணுறவங்களுக்காக மட்டும்தான். இந்த நெல் பாருங்கள் எங்கேருந்து இது வரைக்கும் காய வச்சுருக்காங்க. இது வந்து எங்கள் வீட்டான் சைடில் தான் கிட்டத்தல தான் இருந்துச்சு. அப்படியே தர்பூசணி வெயிலுக்கு வந்து தர்பூசணிங்க, கஸ்தூரிக்கு வந்து தர்பூசணினா ரொம்ப பிடிக்கும். அந்த இதுவும் பார்த்திங்கன்னா அந்த நிலத்துலேருந்து வளைஞ்சது தான் இது. இந்த செடி வேணால் நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு இது இங்கே பாருங்கள், நான் ஆறு கிலோ வாங்கினேங்க மொத்தம். இங்கேருந்து பறித்து விற்கிறாங்க. இதுவும் நான் இயற்கையான முறையில் தான் வாங்கினேன் நான். ஏன்னா நான் வேலூரில் இங்கெல்லாம் எங்கேயுமே வாங்கலை. ஏன்னா கலரு அந்த கலர் க கலக்கிறாங்க, கெமிக்கல் கலக்கிறாங்கன்னு பயம்படுத்தி விட்டதுனால நான் பசங்களுக்கு கூட வாங்கி கொடுக்கறது இல்லைங்க. இந்த சைடில் போகும்போது இது நிலத்துலேயே விளைஞ்சதுனால கண்டிப்பாக இது நான் வாங்கின்னு போனேன். நான் ஆறு கிலோங்க, கிலோ பத்து ரூபா, மொத்தம் ஆறு ஆறரை கிலோ வந்துச்சு. அறுபத்தஞ்சி ரூபா கொடுத்து வாங்கிட்டு போனேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அதே மாதிரி நிஜமாலுமே பழத்தை அடிச்சிக்க முடியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட் இருந்துச்சு. அதேமாதிரி எங்கள் ஊர் சைடு நான் வந்துட்டேங்க. மற்ற வீடியோலாம் வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் நீங்கள் பாருங்கள். நான் பனங்காய் அறுத்தது, இளநீர் அறுத்தது எல்லாமே இன்னொரு வீடியோவில் வரும். கண்டிப்பாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்கள் சப்போர்ட் என்றைக்குமே கொடுத்துன்னு இருங்க. அதே மாதிரி பார்த்து தான் ஆகணும்னு கட்டாயம் கிடையாதுங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க பாருங்கள், பிடிக்கலன்னா விட்டுருங்க, தள்ளி விட்டுருங்க, சரிங்களா? எத்தனை பேருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோ லைக் பண்ணுங்கள். எங்கள் ஊர்லேயே இன்னும் நிறைய இடம் இருக்குங்க. கோவில்லாம் உங்களுக்கு கீழே காமிக்க வேண்டியதெல்லாம் இருக்குது. நான் ஒரு காளியம்மா கோயில் தான் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோ அதெல்லாம் வரும். பைங் ஃப்ரெண்ட்ஸ்.